வணக்கம் வியூவர்ஸ். பல மர்மங்களுக்கு பேர் போனதுதான் பெர்முடா முக்கோணம். அட்லாண்டிக் கடல்ல பெர்முடா, மியாமி, ஃபெர்டோரிகா தீவு ஆகியவை சேர்ந்த இந்த சாத்தானின் முக்கோணத்துல இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்ட கப்பல்களும் இருபது உயர் ரக விமானங்களும் காணாம போயிருக்கு. இங்க வந்த கப்பல்களின் காந்த விசை காட்டிகள் செயலிழந்து போகுதாம். எங்கிருந்தோ ஆகாயத்துல திடீர் திடீர்னு ஒளிக்கற்றைகள் தோன்றுதாம். இதெல்லாம் வேற்று கிரக வாசிகளின் செயல் அல்லது இதுதான் சாத்தானின் இருப்பிடம். இப்படியெல்லாம் பல வதந்திகள் இதை பற்றி உலா வந்தாலும் பன்னெடுங்காலமா நீடிச்ச பெர்முடா முக்கோணத்தின் மர்மத்துக்கும் சமீபத்துல தான் விடை கண்டுபிடிக்கப்பட்டது. அது இந்த பகுதியில இருக்கும் அதிகப்படியான காந்த விசைகளால தான் இதுவரை கப்பல்களும் விமானங்களும் கவரப்பட்டு உள்ளிழுக்கப்பட்டதாம். மேலும் இந்த காந்த விசையால ஏற்படும் சூறாவளிகளால கப்பல்கள் சூறையாடப்படுதாம். மற்றும் நார்வே நாட்டு பகுதியில குவிந்திருக்கும் அபரிமிதமான மீத்தேன் பெர்முடாவின் ராட்சத பள்ளங்கள் வழியே வெளிவருதாம். இப்படி வரும்போது அவை எரிமலை மாதிரி பெரிய வெடிப்புகளை பெர்முடா முக்கோண மர்மத்துல ஏற்படுத்துதாம். இவைதான் வேற்றுகிரகவாசிகளின் ஒளிக்கற்றைகளா முன்னால அறியப்பட்டதாம். தவிர இந்த மீத்தேன் கசிவு கடல் நீரின் அடர்த்தியை குறைக்கிறதால கப்பல்கள் மிதக்க முடியாம கவிழ்ந்தும் போகுதாம். இப்படி பன்னெடுங்கால பெர்முடா பிரச்சனைக்கு எப்படியோ ஒரு வழியா தீர்வு கிடைச்சதுன்னு எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விட்டா அதே இடத்துல மறுபடியும் முளைச்சிருக்கு புதிய மர்மம். என்னன்னா, பெர்முடா முக்கோண பகுதியில சமீபத்துல ஒரு அதிசய தீவு திடீர்னு தோன்றி இருக்கு. சரியா ரெண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் ஒரு முக்கோண வடிவிலேயே தோன்றிய இதற்கு புதிய பெர்முடா முக்கோணம்னு விஞ்ஞானிகள் பெயர் வச்சிருக்காங்க. ஆனா கிளிஞ்சல்கள் அதிகம் இருக்கிறதால கிளிஞ்சல்களின் தீவுன்னு உள்ளூர்வாசிகள் இந்த புதிய மர்ம முக்கோணத்தை கூப்பிடுறாங்க. ஏற்கனவே புதிருக்கும் மர்மத்துக்கும் பேர் போன பர்முடா முக்கோணத்துல இப்போ புதிய தீவு முளைச்சிருக்கிறதால மக்கள் யாரும் கிட்ட போக வேண்டாம்னு ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கையும் செஞ்சிருக்காங்க. ஏறத்தாழ ஒரு மைல் சுற்றளவுக்கு ஐநூறு அடி அகலத்துக்கு விரிந்து பரவியிருக்கும் இந்த புதிய மர்ம தீவுல அழகான மஞ்சள் நிற மணல் மேடுகளும் பச்சை பசேலென்ற பாசிகளும் ஒரு சிறிய நீல நிற நீர்ப்பரப்பும் விஸ்தாரமா இருக்கு. ஆனா அதிசய அழகுல தான் அபாயங்களும் ஒளிஞ்சிருக்கும். அதனால எதையும் தீர ஆராய்ச்சி செய்து பாதுகாப்பு தான்னு கண்டறியும் வர அங்க போகவே வேண்டாம்னு விஞ்ஞான உலகம் அறை கூவிட்டே இருக்கு. எது எப்படியோ இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இந்த பெர்முடா முக்கோணத்தை பத்தி பேச எல்லாருக்கும் புதிய விஷயம் கிடைச்சிருக்கு. ஒருவேளை இந்த பெர்முடா முக்கோணம் மர்ம முடிச்சுகளின் மொத்தமோ தெரியல. ஆனா உங்களுக்கு இது போன்ற பல புதிய மர்மங்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம Tamil Mojo வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.